காலைதோறும் புதியவை. வாழ்க்கையின் முக்கிய பங்கு. ஆகஸ்ட் 5. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 4:7-8. இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் வருங்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். தங்களை விட பிள்ளைகள் இன்னும் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மதிப்பான உயர்ந்த கல்வியை தங்கள் பிள்ளைகள் பெற வேண்டும். அது நிமித்தமே அவர்கள் சமுதாயத்தில் மதிப்புள்ளவர்களாகவும் பொருளாதார பாதுகாப்பு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்று நம்புகின்றனர். பொருளாதார நோக்குடன் மற்ற எல்லா காரியங்களையும் பின்தள்ளிவிட்டு எல்லா துறைகளிலும் போட்டித்தன்மையுடன் வெற்றி பெற நம் பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த முறையில் நேர்மையும் பின்னாக தள்ளப்படுகிறது. மக்களும் நீதி மற்றும் ஒழுக்க நடத்தைகளை உலக நடக்கைகளோடு மதிப்பிட்டு தெய்வ இடைப்படுதல் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து எதற்காக பயந்து கொண்டிருக்கிறோம் என்று அறியாமல் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவும் சாத்தானின் ஒரு வஞ்சகமான தந்திரம். நாம் பரலோகத்தை அடைவதை தடுப்பதற்கு என்று அறியாமல் இருக்கிறோம். எலன் ஒயிட் அவர்கள் மாபெரும் போராட்டம் என்ற புத்தகத்தில் பக்கம் 556 முதல் 558. உண்மையாகவே மனமாறிய பெற்றோர்கள் தங்கள் இல்லங்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தாங்கள் அறிந்த கொள்கைகளை வெளிப்படுத்துவார்கள். தகப்பனுக்கும் தாய்க்கும் தங்கள் குழந்தைகளை சரியான வழிகளில் பயிற்றுவிப்பது தங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்காக இருக்கிறது. குழந்தைகளின் இருதயங்களில் சுய கட்டுப்பாட்டையும் நம்பிக்கையையும் வளர பெற்றோர்கள் கர்த்தருடைய கற்பனையில் இசைந்து வாழ ஊக்குவிக்க வேண்டும். அட்வென்ட் பெற்றோர்களாகிய நமக்கு தேவனுடைய பணிக்கென அவர்களை நல்லொழுக்கத்துடன் வளர்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை நீதி ரீதியான வெற்றிகரமான வாழ்க்கைக்கல்ல, ஆன்மாவை வென்ற பெரியவர்களாக இருந்து மற்றவர்களும் ரட்சிப்பை அடைய உதவி செய்வது மேலான பொறுப்பாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்தில் பிரகாசிப்பிக்கிற ஒளியை தந்திருக்கிறார். நாம் அதை மறைத்து வைக்காமல் மற்றவர்களிடத்தில் பிரகாசிப்பிக்க முயற்சி எடுக்க வேண்டும். பரலோக வீட்டை பற்றி தம் இனத்திற்கு வலுவான செய்தியை கூறுகிறார். நம் பூலோக வாழ்வு ஒரு நாள் முடிவடையும். நம் குடும்பத்திற்காக திரட்டப்பட்ட உடைமைகள், பங்குகள் முக்கியமாக காணப்படுவதில்லை. நாமும் நம் குடும்பமும் அந்த கடைசி நியாய தீர்ப்பில் காக்கப்படுவோமா? காலம் சமீபமாய் இருக்கிறது. ஜெபம். ஆண்டவரே, பிரகாசிப்பிக்கிற ஒளியை தந்திருக்கிறீர். அதை மற்றவர்களுக்கும் எடுத்து செல்ல உதவி அருளும். ஆமென்.